வணக்கம் நேயர்களே, இணைந்திருக்கின்றோம் உங்கள் விருப்பம் என்ற நிகழ்வினூடாக. இன்றைய தினமும் நாங்கள் தலைநகர் கொழும்பிலே அமைய பெற்றிருக்கின்ற டொரிங்டன் அவென்யூ என்று அழைக்கப்படுகின்ற இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடன் தான் இன்றைக்கு அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள செல்லலாம். நிகழ்ச்சியினூடாக நாதன் என்ற ஒரு நபர் தான் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார்.
அபன்ஸில் கூட்டுறது ஆறு வருடமாக கூட்டுறது.
எவ்வளவு காலமாக வந்து செய் சரி, ஆறு வருஷத்துல வந்து எப்படிப்பட்ட அனுபவங்கள் எடுத்துக்கொண்டீங்க இந்த தொழில் மூலம்?
முத முத வந்து கூட்டக்குள்ளே கஷ்டமாக இருந்தது. அது பிறகு பழகிட்டு இப்போனா கஷ்டம் இல்லை. இப்போ விரும்பி செய்கிற இந்த தொழிலை.
எவ்வளவு சம்பளம் வருது உங்களுக்கு?
எங்களுக்கு சம்பளம் இப்போக்கி முப்பத்தோரு நாள் வந்தால் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா விழுது. ஈவெண்ட்டு இல்லை, வந்தால் தான் சம்பளம், மாத சம்பளம்.
சரி, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
மூன்று பிள்ளைங்க இருக்குது. ரெண்டு பிள்ளை மேரி பண்ணிவிட்டு ஒரு பிள்ளை வேலைக்கு போய் கொண்டு இருக்கிறார்.
கணவன்மார்களை வெளிநாடு அனுப்பிவிட்டு இங்க மனைவிமார்கள் வந்து இருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்ட கணவன்மார்களுக்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
அது அவங்களோட வீக்னஸ்ன்னு சொல்லலாம். தான் கட்டுனா அவங்கள வச்சு காப்பாற்றணும். அவங்கள வேலைக்கு அனுப்பி தான் சம்பாத்தியம் சாப்பிட அது கூடாத பழக்கம் ஒன்று தான்.
பிறரை வந்து பழி சொல்வது வந்து பாவத்தின் உச்சம் என்று சொல்லுவாங்க, அது பற்றி உங்களோட கருத்து என்ன?
அது பாவத்தின் உச்சம்தான். மற்றவங்கள பழி சொல்லாமல் இருக்கணும்.
உங்களுக்கு இந்த தொழில் மூலம் என்னென்ன சவால்கள் ஏற்படுது?
இப்போ நாங்கள் ஊற்ற எடுக்கிற இடங்கள்ல சிலவங்க பேக்கு அப்படி இப்படி தாராங்க. எடுக்க இயலான்னு சொன்னால் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ரோட்டுகளில் பேக் போடுறாங்க. அப்படி பல பிரச்சனைகளில் தான் நாங்களும் வேலை செஞ்சுக்கிட்டு போகிறோம். யாரும் நினச்சி பார்க்க கஷ்டமாக தான் இருக்குது. நல்ல மற்றவங்களுக்கு பிறருக்கு கஷ்டம் கொடுக்காம தான் தண்டை தொழிலோ இது வீட்டை பார்த்து கொண்டு இருந்தால் நல்லோம்.
உங்களோட பிள்ளைகளை வந்து நீங்க எப்படியெல்லாம் வளர்த்தெடுத்துட்டு வந்திருப்பீங்க?
நிறைய கஷ்டத்தில் தான் வளர்த்தாங்க. ஒரு நேரம் சாப்பிட வழி இல்லாமல் மிச்சம் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். நான் முதல்ல கூலி வேலை செஞ்சு ச முத பிள்ளை வ பெற்ற பிறகு மிச்சம் கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளை கொஞ்சம் வளர்ந்த பிறகு அந்த பிள்ளையும் எங்களுக்கு உதவி செஞ்சுது. வேலைகளுக்கு போயிட்டு திருப்பி ரெண்டாவது மகளும் அப்படி வந்து கொஞ்சம் படித்து அவளும் வேலைகளுக்கு போயிட்டு அப்படியே க இருந்த கஷ்டத்துல இருந்து இப்போ மிச்சம் நல்லதாக தான் இருக்கிறோம். மூன்று பிள்ளைகளும் நல்ல பிள்ளைங்க.
பழகு எல்லாத்தோடையும் பழகலாம், தான் அளவோட பழகுனா நல்லோம்.
என்ன நடந்தாலும் வந்து கவலைப்படக்கூடாது. அந்த கவலைகளை மாற்றி எப்படி நீங்க அடுத்த படிக்கலுக்கு போனீங்க?
இதுக்கு சவால்கள் வரக்குள்ள நான் வீட்டில் போயிட்டு வைப்போட சொல்லுவேன். சொல்லக்குள்ள அவர் சொல்லுவா, அதுக்கெல்லாம் கணக்கெடுக்காதீங்க, அதுக்கெல்லாம் விட்டு போட்டு உங்களோட பாட்டில் உங்களோட தொழிலை செஞ்சு கொண்டு போங்க.
உங்களோட வாழ்க்கையில யாரு சப்போர்ட்டா இருக்கிறா?
மனைவி.
சரி, உங்களோட மனைவி சமைக்கிற சாப்பாட்டுல என்ன சாப்பாடு விரும்பி சாப்பிடுவீங்க?
நானா மச்சத்துக்கு விருப்பம் இல்லை, சைவத்துக்கு தான் விருப்பம்.
சரி, இப்போ நீங்க வேலை செய்யற டைம்ல வந்து உங்களுக்கு எப்படி சாப்பாடு கிடைக்கும்?
சாப்பாடு எங்களுக்கு கார்கள்ல அதில் இல்லை கொண்டு வந்து தருவாங்க.
பொறுப்பில்லாத கணவனால வந்து பெண்கள் வந்து குடும்பத்துல நிறைய சுமை எதிர்கொள்வாங்க. அந்த பொறுப்பில்லாத ஆண்களுக்கு வந்து ஒரு வயதுக்கு வந்தவர் என்ற அடிப்படையில என்ன கருத்தை முன்வைப்பீங்க?
அது அவங்க அவங்களோட வீக்னஸ்ன்னு தான் சொல்லலாம். பொறுப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. பொறுப்பு ஏதோ பொறுப்பொண்டு இருக்கணும் தான். நாங்கள் பிறந்தால் ஏதாவது சாதித்து காட்டணுங்கிற ஒரு முயற்சியில் போய் கொண்டு இருக்கணும்.
வாழ்க்கை என்றது என்னன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க ஐயா?
வாழ்க்கைங்கிற மிச்சம் கஷ்டம், அந்த பாதையில் போகிறது மிச்சம் கஷ்டம். அதை நாங்களாக புரிஞ்சு பொறுத்து அமைதியாக போய் கொண்டு வந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
நேரத்தை வந்து வீணடிக்காம என்னென்ன முயற்சிகளில் ஈடுபடுவீங்க இந்த தொழிலையும் தாண்டி?
தொழிலை தாண்டினா முத தொழிலை விட்டுட்டு போயிட்டு வியாபாரம் ஏதாவது இருந்தால் தம்பி கொஞ்சம் எடுத்து விற்கிற அப்படி இருந்தேன். இப்பெல்லாம் அதெல்லாம் இல்லை.
உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாரு?
அஜித்.
அஜித். அவரோட பாட்டு நிகழ்ச்சி மூலமாக கேட்குறேன்னா என்ன பாட்டு விரும்பி கேட்பீங்க?
சத்தம் இல்லாத தனிமைக்கு.
இப்ப நிகழ்ச்சியில் அவர் கேட்ட பாடல் இருக்கு. பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம். மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ எங்களோட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ட்வின்ஸ் தான் இருக்கிறாங்க. பேர் என்ன உங்களோட?
எய்டன்.
எத்தனை வயது உங்களுக்கு?
பத்து.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Royal college.
நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ் சொன்னதால உங்களோட வெளியிடங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எப்படி மதிப்பிடுவாங்க உங்களை?
முகத்தாச்சி தான்.
உங்களோட பேர் என்ன?
ஏட்ரியன்.
அவர் எய்டர், நீங்க எட்ரியன். சரி, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன?
சார்.
எத்தனை பேர் நீங்க வீட்டுல?
ஏழு.
யார் யார் இருக்காங்க வீட்டுல?
பாட்டி, தாத்தா, அம்மா, அப்பா, நான், இவர் அக்கா.
ம் ம் சரி, வீட்டில் வந்து பொழுது போக்குறதுக்கு என்னென்ன என்னென்ன விஷயங்களை செய்வீங்க நீங்க? எப்படி டைமை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க வீட்டில்?
விளையாண்டு.
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
Run and catches.
அப்போ என்ன வேலை செய்கிறீர்?
டெலிவரி.
நீங்கள் ஸ்கூல் போகிற டைமில் யாரோட ஸ்கூல் போயிட்டு வருவீங்க?
அம்மா ஆட்டோவில்.
உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் யாரு?
ஆதர்ஷ்.
உங்களுக்கு பிடிச்ச பாடம் என்ன ஸ்கூலில்?
மேக்ஸ்.
ரெண்டு பேரும் வந்து வீட்டில் நிறைய சண்டையெல்லாம் போடுவீங்களா?
சண்டை போட்டு நிறைய அடிக்கிற டைம்ல யார் உங்களை விளக்குவா?
அம்மா.
படிக்கிறதுக்கு யாரு சப்போர்ட் பண்ணுவா வீட்டுல? நிறைய ஏழு பேர் இருக்குன்னு சொன்னீங்க, யாரு சப்போர்ட் பண்ணுவா உங்களுக்கு வீட்டுல?
அப்பா.
பிடிச்ச நடிகர் யாரு?
விஜய்.
விஜய். விஜயோட பாட்டு நிகழ்ச்சியில கேட்கறேன்னா என்ன பாட்டு கேட்பீங்க?
அவர் சின்ன தாமரை.
அழகாகவும் மிக சுறுசுறுப்புடனும் துடிப்பாகவும் வந்து எங்களோட நிகழ்ச்சி மூலமாக இணைந்திருந்தார்கள். இப்ப அந்த விஜயோட பாடல் நிகழ்ச்சியில வருது. பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம். பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். பரமசிவன் என்ற ஐயா தான் அடுத்ததாக எங்களுக்கு நிகழ்ச்சியுடன் இணைந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக நாங்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போன்று இந்த டொரிங்டன் பகுதியில் வசிக்கின்ற மக்களோடு தான் வந்து இன்றைக்கு வந்து நிகழ்ச்சி போகின்றது. இந்த ஐயாவினுடைய வாழ்க்கை அவரது சுவாரஸ்யங்களாக இருக்கட்டும், வாழ்க்கையில் வந்து எப்படிப்பட்ட சவால்கள் எப்படிப்பட்ட அனுபவங்களை எடுத்துக்கொண்டாருன்னு சொல்லி அவற்றை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
வணக்கம்.
எத்தனை வயது உங்களுக்கு?
எனக்கு எழுபத்தி நாலு வயது.
சரி, என்ன தொழில் செய்றீங்க?
டிரைவிங் தொழில் செய்தேன் நான்.
எத்தனை வருஷம் டிரைவிங் தொழில் செய்திருப்பீங்க?
ஏறத்தாழ ஒரு இருபத்தி முப்பது வருஷம்.
ஸோ முப்பது வருஷம்னா நிறைய அனுபவம் இருக்கும். எப்படிப்பட்ட அனுபவங்கள் எடுத்துக்கொண்டீங்க வாழ்க்கையில?
வாழ்க்கையில் என்றால் நாங்கள் போக வேண்டிய இடங்கள்லாம் நான் கணக்காக போயிருக்கிறோம். போக வேண்டிய இடங்கள்லாம் நிறையா வெளியில் போய் அது மக்களுக்கு உதவி செய்திருக்கிறோம். யுத்த நேரங்களில் நல்ல ஓழி நல்ல அனுபவங்கள் இருக்குது.
சரி, அப்படி முப்பது வருஷம் வேலை செய்துட்டு இப்ப கழிச்சிட்டு இருக்கீங்க. இப்ப வந்து வீட்டுல என்ன செய்வீங்க பொழுதுபோக்கு?
அதாவது பென்ஷன்னு இல்லை, எங்களுக்கு பென்ஷன் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த நாங்கள் எடுத்த இபிஎஃப், இடிஎஃப் மற்ற ரிஜிஸ்ட்ரேஷன் அது காசுகளை வச்சு தான் நாங்கள் வீட்டு சமாளித்து கொண்டு போகிறோம்.
சரி, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு மூன்று பிள்ளைகள். மூத்த மக வீட்டில் இருக்கிறா. ரெண்டாவது ரெண்டாவது மக வேலை செய்கிறா. மகன் வந்து வெளிநாட்டில் இருக்கிறான்.
ஒரு நாளை வந்து சரியா பயன்படுத்துறது எப்படி என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
ஆனால் இப்போதைக்கு ஒரு நாளை பயன்படுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. முதல்ல மாதிரி இல்லை, முந்தி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் சரி கஷ்டம். சாமான்கள் விலையை கூடி போச்சுது. இது ஆசைப்பட்ட சாமான்களை வேண்டி சாப்பிட்றது தான் சரியான கஷ்டமாக இருக்குது, காசு இல்லாதபடியாக.
பேசாமல் இருந்தா அதிகம் சாதிக்கலாம் என்று சொல்லி ஒரு கருத்து இருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
பேசாமல் இருந்தால் அதிகம் சாதிக்கலாம் தான். ஆனால் பேசாமல் இருந்தாலும் அதையும் சாதிக்க முடியாது. காரணம் என்னென்னு கேட்டால் நாங்கள் பேசலான்ட்டு அவங்க நினச்சதை செய்கிறதுக்கு யோசிப்பாங்க.
இப்ப வந்து இளைஞர்கள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டு வராங்க, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அது உண்மையிலே அதை வந்து தவிர்க்கக்கூடிய விஷயம் உண்டு. என்னென்னா, நான் எங்கண்ட காலத்தில் வந்து நாங்கள் ஒரு ஒரு நல்ல நாள் வரும்போது கூட ஒரு ஏதாவது ஒரு மதுபானங்களை குடிக்கிறான்னு சரியான பயத்தில் தான் குடிக்கிறது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. சின்ன படிகள்லாம் இப்போ அதை ஒரு விளையாட்டாக செய்துட்டு அதுக்கு பிறகு அதுக்கு அடிமையாகி படிப்பெல்லாம் விட்டுட்டு வீட்டில் தாய் தகப்பங்களையும் வெறுத்துட்டு இருக்கிறாங்க.
குடும்பத்துல வந்து ஒரு பெண்ணை தவிர ஒரு ஆணும் ஆண் என்றவர் வந்து குடும்பத்துல பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அழகாக காணப்படுவார். ஒரு ஆண் என்ற அடிப்படையில் ஒரு என்ன சொல்ல வாரீங்க நீங்க?
நான் அது வீடு இருக்கிற பிள்ளைகள் வந்து ஒழுங்கு முறையாக இருக்கணும், நல்லபடியாக படிக்கணும். காசுகளை சும்மா அனாவசியமாக செலவழித்து தேவையற்ற பிரச்சனைகளை இல்லாமல் எவ்வளோ சிக்கனமாக இருக்கணுமோ அவ்வளோ சிக்கனமாக இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் இப்போ வாழக்கூடிய நிபந்தனை இருக்குது.
சரி, நீங்க சொன்னீங்க வந்து உங்களுக்கு வந்து மூன்று பிள்ளைகள் இருக்காங்கன்னு சொல்லி, அவங்களோட மதிப்பை உயர்த்தணும்னு சொல்லி என்னென்ன வழிவகைகளை நீங்க அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறீங்க?
அவங்கள வழிவகுப்பு அவங்களுக்கு சொல்ல வேண்டிய நாங்கள் அந்த நாளையிலே சொல்ல வேண்டிய விஷயங்களெல்லாம் சொல்லி தான் இருக்கிறோம். அப்போ அதுபடி அவங்க நடந்து கொண்டு இருக்கிறாங்க. கல்யாணம் முடிச்சு இப்போ அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது, எந்த விதமான பிரச்சனை இல்லை, கெட்ட பழக்கம் ஒன்றும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கிறாங்க.
சுயமரியாதை இல்லாத வாழ்க்கை வந்து குப்பைக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க இப்பத்தைய சமுதாயத்தில். அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
உண்மையிலேயே அது சொல்கிறது உண்மைதான். சுயமரியாதை இல்லாமல் இருந்தால் அது வாழ்கிற கஷ்டம்தான். மரியாதையோடு இருந்தோம்னா நாங்களும் மரியாதை எடுக்கலாம்.
சரி, உங்களோட வாழ்க்கையில வந்து என்னென்ன சவால்களை வந்து நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க?
அதாவது எங்களை செய்ய முடியாதுன்று என்னோட சவால் போட்டவங்க மிச்சம் பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் சவால் சவாலுக்கு எடுத்துட்டு அதை நான் செய்து முடிச்சிருக்கிறேன். அது ஒரு பெரிய இதுன்னு நினைக்கிறேன். யாருக்கும் ஒரு தீங்கு விளைவிக்காமல் நல்ல முறையோடு இருக்கிறது.
உங்களுக்கு யார் வாழ்க்கையில சப்போர்ட்டா இருக்கா இது வரைக்கும்?
என் ரெண்டாவது மக தான் நல்ல சப்போர்ட்டாக இருக்குது.
இப்ப என்னென்ன வழிவகைகளா சப்போர்ட்டா இருப்பா உங்களுக்கு?
எல்லா வழியிலையுமே எனக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கு. நான் எந்த வீட்டில் தான் இருக்கிறேன், அவள் என்னோட தான் இருக்கிறா. எல்லா வழியிலையுமே எனக்கு அவள் சப்போர்ட்டாக.
சரி, இப்ப நிகழ்ச்சி மூலமாக உங்களோட மகளுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணணும்னா என்ன பாட்டு கேட்பீங்க?
பாசமலர் படத்தில் மலர் மலர்.
நிகழ்ச்சியோட நான் அந்த பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம். இப்ப வந்து நிகழ்ச்சியை முடிச்சுக்கொள்ள நேரம் வந்துட்டு இது போன்ற மற்றொரு நிகழ்வினோடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஒளிப்பதிவாளர் சல்மானுடன் அனுஷியா. வணக்கம்.